ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மட்டனை வச்சு ஒரு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆனால் இந்த குழம்புக்கு நம்ம மசாலா எதுவும் சேர்க்க மாட்டோம். இது வந்து மட்டன் உப்புச்சாறு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை உப்பு குழம்புன்னு சொல்லுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை வச்சுக்கிங்க. அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் அதை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கினோடனையும் ஒரு அரை மூடி தேங்காய் அதையும் எடுத்து வெங்காயத்தோடு போட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக நாட்டு தக்காளி, அதையும் சேர்த்து வதக்குங்க. இப்போ அதில் ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிங்க. சோம்பு சீரகம் ரெண்டையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் கசகசா அதையும் சேர்த்துக்கிங்க. சேர்த்துட்டு வதக்குங்க. இப்போ இதெல்லாம் வதக்கின பிறகு இந்த குழம்புக்கு காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பச்சை மிளகா சேர்த்து நல்லா எல்லாம் வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கிடுங்க. வதக்கிட்டு எடுத்து வச்சுருங்க, அது ஆறட்டும். இப்போ அது ஆறட்டும், எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து மட்டனை எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கிங்க. குக்கர் எடுத்து அந்த குக்கர் சூடாகட்டும். இப்போ அந்த குக்கரில் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிங்க. அந்த எண்ணெயில் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கிங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கிங்க. கல்பாசி கண்டிப்பாக சேர்த்துக்கிங்க. மட்டனுக்கு கல்பாசி சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ மட்டனை அதில் சேர்த்து நல்லா வதக்குங்க. மட்டனை வந்து கழுவும்போது உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிங்க. அப்புறம் இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்து வதக்குங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பேஸ்ட்டாக சேர்க்குறதுக்கு பதிலாக நம்ம வெங்காயம் தேங்காயெலாம் வதக்கணும்ல, அதில் கூட இஞ்சியும் பூண்டும் சேர்த்து வதக்கி அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மட்டனுக்கு தேவைப்படுற அளவு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுருங்க. இப்போ மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து மட்டனுக்கு தேவைப்படுற தண்ணி வேகிறதுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்தே ஊற்றிக்கலாம். ஏன்னா குழம்பு தானே வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்தே ஊற்றி விட்டு கூட மட்டனை நல்லா வேக வச்சிங்கன்னா நல்லா ஃப்ளேவர்லாம் உள்ளே இறங்கிரும். இப்போ குக்கரை மூடி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா மட்டன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிங்க. வெந்துருச்சுன்னா அப்படியே இருக்கட்டும், வேகலைன்னா திரும்ப ஒரு விசில் ரெண்டு விசில் விட்டு நல்லா மட்டனை வேக விட்டுருங்க. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிங்க. எடுத்து நம்ம வேக வச்ச மட்டன் இருக்குல்ல, அதை வந்து அதில் தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கிங்க ஃபுல்லாக. இப்போ நம்ம மொதல் வெங்காயம் தேங்காய் அதெல்லாம் போட்டு வதக்கணும்ல, அந்த வதக்குனதை நல்லா வலு வலு வலுன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்து இந்த மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அது கூட சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சா? நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி கொஞ்சம் சிம்மில் போட்டு விடுங்க கொஞ்ச நேரம். அவ்வளோதாங்க இந்த குழம்பு. நீங்கள் வந்து இதை இடியாப்பம், இட்லி, ஊத்தாப்பம், தோசை எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. மட்டன் வேக வச்சா மட்டும் போதும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.